வஞ்சிரம் 300, வஞ்சிரம் 300, வஞ்சிரம் 300, வஞ்சிரம் 300.
இது கடம்பா எவ்வளோ?
300, 300 கடமா. வஞ்சிரம் 300, கடமா 300. வஞ்சிரம் 300 அண்ணா.
வஞ்சிரம். அது எறா, எறா எவ்வளோம்மா?
அக்கா, 200, 150, 350ஆ? 450ஆ? சரி, 350ஆ?
சூப்பர்ப்பா, பெரிய எறா, யாருக்குப்பா? இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்துல ஏமாத்திட்டு இருக்கிற.
இது அயில?
160க்கா.
அது வெள்ளை வவ்வால்.
எவ்வளோ வேணுமா?
ஆ?
வேணுமா?
ஆ, எவ்வளோ?
500 கிலோ, 600 போடுங்க, 500 போடுங்க.
வேணாம், வேணாம், வேணாம்.
1000 ரூபாய் வித்தது.
அயில எவ்வளோ?
160.
போடு, அது நல்லா கொஞ்சம் பெருசா போட்டு.
200 ரூபாய்க்கு போட்டுட்டா?
போடு.
என்னம்மா வேணும்? 300, 300மா.
எவ்வளோ ஆச்சு எனக்கு போட்டுரு, மிச்ச காசு.
300 எறா. 200 சங்கரா. 500. 250.
200.
250.
200.
250, 300 போடுறாங்க, 250.
ஆ.
250, 750. இது ஒரு 200, 950.
போடு, மிச்ச காசுக்கு வரும்.
950.
ஒரு 50 ரூபாய் போட்டுரு.
எவ்வளோம்மா? 300. என்னடா வேணும்? எறா 300, 400. 250, நான் கடம்பா கொஞ்சம் வாங்கி 250.
ஆ, போ, போலாம். ஹாய் மக்களே, soori cookingலேருந்து உங்கள் சூரியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி பட்டாராம் வந்து மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். மலிவான விலையில் மீன் வாங்கிட்டு வந்த மக்களே. அயில மீன் வந்து 150 ரூபாய் மக்களே. இந்த எறா வந்து 200 ரூபாய் மக்களே. சங்கராவும் 200 ரூபாய் தான் மக்களே. கடம்பா மட்டும் 250 ரூபாய் மக்களே. இந்த மீன் வந்து 50 ரூபாய் மக்களே. அந்த மீன் நெத்திலி மீன் வந்து 50 ரூபாய் மக்களே. அதுக்கப்புறம் சென்னாங்கோனி ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினேன். நெத்திலி மீன் வந்து கருவாடு, நெத்திலி கருவாடு வந்து ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினேன். அது ஒரு 50 ரூபாய்க்கு. இட்லி பொடி செய்யலான்னு வாங்கினேன் மக்களே. சென்னாங்கோனி இட்லி பொடி நல்லாயிருக்கும். நெத்திலி தொக்கு பண்ணிக்கிட்டு நல்லாயிருக்கும் மக்களே. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். soori cooking சேனலை.